Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல், ஆன்லைன் பார்சல் எல்லாமே டிஸ்பேச் ஆகிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே பேக்கிங் ஸ்டார்ட் ஆகி பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய செடின்னு பாருங்கள். நிறைய பேர் கேட்டாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஓப்பன் பாக்ஸில் உங்களுக்கு எவ்வளோ ஒரு பெரிய செடி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பிளான்ட்டோட பேக் பண்ணி அனுப்புகிறோம். ஓகே, ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸ் அனுப்பிட்டு இருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆல் டைம் மேங்கோ, Thailand மேங்கோன்னு சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா இமான் பசந்த். ஓகேங்களா, இமான் பசந்த் பார்த்தீங்கன்னா கேட்லாகில் இருக்கும். 500 ருபீஸ்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு வச்சிங்கன்னா இப்போயே உங்களுக்கு காய்கள் பறிக்கலாம். ஓகே, அந்த மாதிரி நீங்கள் லேண்டில் ஆகுது, இல்லை வந்து மொட்டை மாடி டெரஸ் கார்டனில் ஆகுது, எதில் வேணால் வச்சுக்கலாம். பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா ரெட் பலா, டங்சூரிய பலா நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தீங்க. செடிகளை நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். ஓகேங்களா, நாங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு 3 அடி டு 4 அடி இருக்குது, பிரான்ச் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா சின்ன பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஆரஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோசஸ். ஓகேங்களா, ட்ரிபிள் கலர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் மல்பெரி, ஸ்வீட் லெமனு, இது மல்லிகா மேங்கோ. செண்பக பூச்செடியெல்லாம் பாருங்கள் மொட்டுக்களோட. ஓகே, நிறைய பேர் கேட்டிங்க செண்பக பூச்செடி வேணும் வேணும்னு. பார்த்தீங்கன்னா எல்லாமே மொட்டுக்களோடய இருக்குது. ஓகே, அங்கே பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோட சூப்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோசஸ் ஃபேண்ட் ஆரஞ்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க் டபுள் கலர் ஷேடு அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெடிக்கா ஆரஞ்சு. ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி rose, double delight, golden rose. இதெல்லாம் ரோஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் மண்ணை கொட்டி ரெடியூஸ் பண்ணி அனுப்ப சொல்கிறாங்க நிறைய பேர் வந்து. ஓகேங்களா, அதில் அனுப்புறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் அந்தளவுக்கு வந்து வந்து சேரும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு இருக்காது. நாங்கள் பார்த்தீங்கன்னா பிளான்ட் இந்த மாதிரி ஓப்பன் பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா, ஒரு நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்து நம்ம உடனே ரீபாட் பண்ணால் எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குமோ அந்த மாதிரி க்ரோத் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி பாருங்கள், எல்லாமே மொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலேயுமே மொட்டுக்களோட. அவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 செடியை புக் பண்ணியிருக்கோம். 5-6 செடியிலுமே எல்லாமே மொட்டுகளோட பெரிய பெரிய மொட்டு வைக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஆரஞ்சு. இங்கே பாருங்கள் எல்லாமே பிளான்ஸ் எல்லாம் பேக் பண்ணி. இது பார்த்தீங்கன்னா ஆல் டைம் மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா. ஓகேங்களா, வியட்நாம் பலா நிறைய பேர் கேட்லாகில் பார்த்து புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரம்புட்டான் N18. ஓகேங்களா, கிட்டத்தட்ட 5 ஃபீட் ஹைட்டு இருக்குது. ஓகேங்களா, 5 ஃபீட் 4 ஃபீட் ஹைட்லேயே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு gate fruit, ice cream bean. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை செண்பகம். இது பார்த்தீங்கன்னா இமாம் பசம் மேங்கோ, 4 ஃபீட் ஹைட் பிளான்ட்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் அபியூ.
இங்க வர சொன்னது இவன் ஏக்குறான்னு சொல்லி.
இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் ரெட்டு. ஓகேங்களா, வியட்நாம் ரெட்டு. இது பார்த்தீங்கன்னா அபியூ. ஓகேங்களா, அபியூ பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ். ஓகேங்களா, கிட்டத்தட்ட 5 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இதுவும் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்குலாம் உடனே பூக்கள் எடுக்குங்க. கிட்டத்தட்ட 6 மந்த்லேயே உங்களுக்கு வந்து பூக்கள் எடுக்கக்கூடிய செடி அபியூலாம் சூப்பரான பிளான்ஸ் எல்லாமே புக் பண்ணி, ஏன்னா வீடியோ போடாதுக்கு முன்னாடி எல்லாம் ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பாருங்கள், பக்காவாக இருக்கும் பிரான்ச் எல்லாம் ஓகேங்களா. பெஸ்ட்டான பிளான்ட்டு ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் கம்மியில் கொடுத்துட்டு இருக்குங்க ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலூன் ரோஸு, செண்பக பூச்செடி. இது பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்களோடய அவைலபிள் இருக்குது. இது செண்பக பூச்செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் ரெட் பாலா, இமாம் பாஸ் மாங்காய் பாருங்கள், பூ கொத்து கொத்தாக பூக்களோடய போகுது பாருங்கள். ஃபுல்லாக ஃப்ளவரிங் ஓகேங்களா. எல்லாமே ஃப்ளவரிங்கோட அருமையாக பூ போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னஞ்செடி, இது பார்த்தீங்கன்னா பார்ட்ஸு இது மாதிரிலாம் புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா market lemon, sweet bush orange பாருங்களா, ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 சீசன் லாங்கன். அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா, மில்க் ஃப்ரூட்டு, ட்ராகன் ஃப்ரூட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான ஃப்ரூட் கலெக்ஷன் வேணால் நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.